யோவான் 1:29, 30, 31.
மறுநாளிலே யோவான் இயேசுவை தன்னிடத்தில் வரக்கண்டு, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி, எனக்கு பின் ஒருவர் வருகிறார், அவர் எனக்கு முன் இருந்தபடியால் என்னிலும் மேன்மை உள்ளவர் என்று நான் சொன்னேனே, அவர் இவர்தான். நானும் இவரை அறியாதிருந்தேன். இவர் இஸ்ரவேலுக்கு வெளிப்படும் பொருட்டாக நான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுக்க வந்தேன் என்றார்.
இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்ற காரியம், உலகமெங்கும் பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை பெருவிழாவாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இங்கு நாங்கள் பார்க்கின்றோம், மறுநாளிலே யோவான் இயேசுவை தன்னிடத்தில் வர கண்டு, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி, தேவ ஜனமே. எல்லாரும் போலவும் இயேசு ஒரு மனிதனாக இருந்தார். படங்களிலே தெரிவது போல இயேசுவுக்கு பின்னுடைய தலைக்கு பின்னுக்கு ஒரு ஒளிவட்டம் தோன்றுவதில்லை. அவரும் சாதாரணமான யூதர்களைப் போலத்தான் உலாவினார். ஆனால் இந்த யோவான் ஸ்நானகன் உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்கிற மகிமையான சத்தியத்தை அவர் பேசுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அவருக்கு எப்படி இந்த அறிவு வந்தது? இயேசு கிறிஸ்து தான் எல்லாருக்காகவும் அடிக்கப்பட போகின்றார் என்கின்ற சத்தியத்தை எப்படி அவர் அறிவிக்கிறார் என்று சொல்லி நாங்கள் பார்ப்போம். 31ஆம் வசனத்தை மீண்டும் கவனிப்போம். நானும்
நானும் இவரை அறியாதிருந்தேன்.
பாருங்கள், யோவான் ஸ்நானனுக்கும் தெரியல, முதல் தெரியல, நானும் இவரை அறியாதிருந்தேன்.
இவர் இஸ்ரவேலுக்கு வெளிப்படும் பொருட்டாக நான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுக்க வந்தேன் என்றான்.
இந்த இடத்துல நாங்கள் எப்படி யோசிப்போம்? இவருக்கு தெரியல, முதல் தெரியல, இவர் தான் அவர் என்று, தேவ ஆட்டுக்குட்டி என்று தெரியல. தொடர்ந்து வாசிப்போம். மீண்டும்
பின்னும் யோவான் சாட்சியாக சொன்னது, ஆவியானவர் புறாவை போல வானத்தில் இருந்து இறங்கி இவர் மேல் தங்கினதை கண்டேன்.
ஆமென், ஆமென்.
நானும் இவரை அறியாதிருந்தேன். ஆனாலும் ஜலத்தினால் ஞானஸ்நானம் கொடுக்கும்படி என்னை அனுப்பினவர்
என்னை அனுப்பினவர், என்னை ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுக்கும்படி அனுப்பின தேவன், அனுப்பின தேவ ஆவியானவர். தொடர்ந்து வாசிப்போம்.
ஆவியானவர் இறங்கி யார் மேல் தங்குவதை நீ காண்பாயோ, அவரே பரிசுத்த ஆவியினால் ஞானஸ்நானம் கொடுக்கிறவர் என்று எனக்கு சொல்லி இருந்தார்.
ஆமென்.
அந்தபடி நான் கண்டேன், இவரே தேவனுடைய குமாரன் என்று சாட்சி கொடுத்து வருகிறேன் என்றான்.
என்னை அனுப்பினவர், ஞானஸ்நானம் கொடுக்கும்படி என்னை அனுப்பினவர் என்ன சொல்லி இருக்கிறார்? ஆவியானவர் இறங்கி யார் மேல் தங்குவதை நீ காண்பாயோ, அவரே பரிசுத்த ஆவியினால் ஞானஸ்நானம் கொடுக்கிறவர் என்று எனக்கு சொல்லி இருந்தார். ஆகவே தேவஜனமே, எல்லாரையும் போலவும் யூதர்களைப் போலவும் இயேசு நடமாடினார். ஆனால் இந்த யோவான் ஸ்நானகர் எப்படி இயேசு கிறிஸ்துவை அடையாளம் கண்டு தெளிவாக சொல்கிறார், உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று சொல்கிறதற்கு காரணம் பரிசுத்த ஆவியானவர் அவருக்கு வெளிப்படுத்தினபடியினால் கரங்களை தட்டி தேவ ஆவியானவரை மகிமைப்படுத்துவோம். ஆமென். பரிசுத்த ஆவியானவர் இல்லாவிட்டால் சத்தியமும் இல்லை, சபையும் இல்லை. கஷ்டப்பட்டு இயேசு ரத்தம் சிந்தி எல்லாருடைய பாவங்களையும் சுமந்து தீர்த்தது உண்மைதான். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் தான் எங்களுக்கு அனுதினமும் எங்களுக்குள்ளே அனலை பற்றி எறிய வைத்து அந்த ஆண்டவருடைய சத்தியத்தை உலகம் எங்கும் பறை சாற்றும்படி எங்களை உந்தி ஏவிக்கொண்டிருக்கிறவர் ஆவியானவர் தான். பிரியமானவர்களே, பரிசுத்த ஆவியானவர் இல்லாவிட்டால் நான் பேசுகிறது ஒன்றும் விளங்காது. இங்கிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பரிசுத்த ஆவியானவர் நிரப்பிக் கொண்டிருக்கிறார். ஆமென், ஆமென். இல்லாவிட்டால் ஒன்றும் விளங்காது. பரிசுத்த ஆவியானவர் இந்த இடத்துல அழைத்து உங்களை நடத்துகிறபடியினால் தான் நீங்கள் நேரத்துக்கு வந்திருக்கிறீர்கள். கவனிப்போம். லூக்கா 1:39-42.
அந்நாட்களில் மரியாள் எழுந்து மலை நாட்டிலே யூதாவில் உள்ள ஒரு பட்டணத்துக்கு தீவிரமாய் போய் சகரியாவின் வீட்டுக்குள் பிரவேசித்து எலிசபெத்தை வாழ்த்தினாள். எலிசபெத் மரியாளுடைய வாழ்த்துதலை கேட்ட பொழுது அவளுடைய வயிற்றிலிருந்த பிள்ளை துள்ளிற்று. எலிசபெத் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு உரத்த சத்தமாய், ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள், உன் கர்ப்பத்தின் கனியும் ஆசீர்வதிக்கப்பட்டது.
இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்ற காரியம், மரியாளுக்கு தேவதூதன் தேவாலயத்திலே சந்தித்து நீ ஒரு குமாரனை பெறுவாய் என்று சொன்ன பொழுது அவள் என்ன செய்கிறாள்? அவள் புறப்பட்டு வருகிறாள். அந்நாட்களில் மரியாள் எழுந்து மலை நாட்டிலே யூதாவில் உள்ள ஒரு பட்டணத்துக்கு தீவிரமாய் போய் சகரியாவின் வீட்டுக்கு பிரவேசித்து எலிசபெத்தை வாழ்த்தினாள். ஏனென்றால் தேவதூதன் மரியாளுக்கு சொல்லி இருக்கிறார், எலிசபெத் இப்பொழுது மலடியாய் இருந்தவள் 6 மாத கர்ப்பிணியாய் இருக்கிறாள் என்று சொல்லி அந்த இடத்திலே மரியாள் சொல்லி இருக்க, மரியாளுக்கு தேவதூதன் சொல்லி இருக்கிறார். ஆகவே இந்த இடத்திலே பிரியமானவர்களை நாங்கள் பார்க்கின்ற காரியம், எலிசபெத்து பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு உரத்த சத்தமாய் ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள், உன் கர்ப்பத்தின் கனியும் ஆசீர்வதிக்கப்பட்டது என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். தேவ ஜனமே, எலிசபெத்தினுடைய வயிற்றிலே இருக்கிற இந்த குழந்தை தான் யோவான் ஸ்நானகன். இந்த யோவான் ஸ்நானகனுடைய தகப்பன் சக்கரியா. தேவனுடைய கிருபையினாலே அவர்கள் யோவான் ஸ்நானனை பெற்றுக் கொள்கிறார்கள். அவர்களும் மலடியாக இருந்தவள் தான் எலிசபெத். இந்த இடத்துல எலிசபெத் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டபடியினாலே மரியாளுடைய காரியங்களை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது.
இல்லாவிட்டால் என்ன சொல்வார்கள்? திருமணம் ஆகாமலே குழந்தை கிடக்க இருக்கிறதா என்று யோசிப்பார்கள். ஆனால் இந்த இடத்திலே நாங்கள் பார்க்கிறோம், பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு. அது மாத்திரமல்ல, யோவான் ஸ்நானகன் 6 மாதம் வயிற்றிலே இருக்கும் பொழுது தாய் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டிருக்கிறார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். தேவ ஜனமே, எங்களுடைய குடும்பத்திலே நானும் நீங்களும் பரிசுத்த ஆவியானவருக்கு இடம் கொடுக்க கொடுக்க எங்களுடைய பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென். இதுதான் உண்மை. நானும் நீங்களும் பரிசுத்த ஆவியானவரை அலட்சியம் பண்ணினால் அங்க வராது. 6 மாத குழந்தையாக இருக்கும் பொழுது எலிசபெத் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டபடியினாலே அவள் சொல்லுகிற அடுத்த வார்த்தை 43ஆம் வசனத்தை வாசிப்போம்.
என் ஆண்டவருடைய தாயார்
என் ஆண்டவருடைய தாயார், ஜீசஸின் அம்மா. வாசிப்போம். என்னிடத்தில்
என்னிடத்தில் வந்தது எனக்கு எதினால் கிடைத்தது. இதோ நீ வாழ்த்தின சத்தம் என் காதில் விழுந்த உடனே என் வயிற்றில் உள்ள பிள்ளை களிப்பாய் துள்ளிற்று. விசுவாசித்தவளே பாக்கியவதி, கர்த்தராலே அவளுக்கு சொல்லப்பட்டவைகள் நிறைவேறும் என்றாள்.
பாருங்க, பரிசுத்த ஆவியானவர் எங்கே எல்லாம் கிரியை செய்கிறார். அங்கே தேவதூதன் தான் மரியாளை சந்தித்தது. ஆனால் எலிசபெத்தை ஆவியானவர் நிரப்பி வருகிற மரியாள் யார் தெரியுமா? வரப்போகின்ற மெசியாவை சுமக்கின்றவள் அல்லவா என்று சொல்லி ஆவியானவர் பேசி இருக்கிறார். அதனுடைய அடையாளமாக மரியாள் பேசின உடனே, இதோ நீ வாழ்த்தின சத்தம் என் காதில் விழுந்த உடனே என் வயிற்றில் உள்ள பிள்ளை களிப்பாய் துள்ளிற்று. தேவ ஜனமே, யோவான் ஸ்நானகன் பிறக்கும் பொழுதே கருவிலே பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டிருந்தார். கரங்களை தட்டி பரிசுத்த ஆவியானவரை மகிமைப்படுத்துவோம். ஆமென். நம்முடைய பிள்ளைகள் சந்ததிகள் அப்படி இருக்க வேணுமா இல்லையா? இருக்க வேண்டும். ஆண்டவர் அதை செய்வார். பிரியமானவர்களே, ஒரு நாளும் நம்முடைய சபையில் உள்ள யாருடைய பிள்ளைகளும் வீணாய் போக மாட்டார்கள். ஆமென். இதுதான் விஷயம். பரிசுத்த ஆவியானவர் இடம் கொடுக்க கொடுக்க அவர் அவர்களை நடத்துவார். பிரியமானவர்களே, அந்த அபிஷேகம் தான் இங்கு எலிசபெத்துக்கும் இயேசுவினுடைய தாயார் என்ற அடையாளம் காட்டப்படுகிற உதவியாக இருக்கிறது. அதே போல யோவான் ஸ்நானகனும் இவர் நான் தேவ ஆட்டுக்குட்டி என்று ஞாபகப்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. தொடர்ந்து வாசிப்போம். யோவான் 9:22.
அவனுடைய தாய் தகப்பன்மார் யூதர்களுக்கு பயந்ததினால் இப்படி சொன்னார்கள். ஏனெனில் இயேசுவை கிறிஸ்து என்று எவனாவது அறிக்கை பண்ணினால் அவனை ஜெப ஆலயத்துக்கு புறம்பாக்க வேண்டும் என்று யூதர்கள் அதற்கு முன்னமே கட்டுப்பாடு செய்திருந்தார்கள்.
இந்த இடத்துல பார்க்கிறோம், ஒரு பார்வையற்றவனுக்கு ஆண்டவர் சுகம் கொடுக்கிறார். ஓய்வு நாள் விசாரணை நடக்கிறது. ஆறடா இவனுக்கு சுகம் கொடுத்தது, எப்படிடா சுகம் கிடைச்சது, ஓய்வு நாளில் கொடுத்து கிடைச்சதா என்றெல்லாம் அங்கால ஒரு பக்கம் விஷயம் போய்கொண்டிருக்கிறது. அப்ப அவங்க அவனுடைய தாய் தகப்பன் மேல கூப்பிட்டு கேட்கிறாங்க, பரிசேயர், இங்க வாங்க, உங்களுக்கு தெரியுமா யார் இவனுக்கு சுகம் கொடுத்ததுன்னு? அவங்க பயத்தில் என்ன சொல்றாங்க, ஏனெனில் இயேசுவை கிறிஸ்து என்று எவனாவது அறிக்கை பண்ணினால் அவனை ஜெப ஆலயத்துக்கு புறம்பாக்க வேண்டும் என்று யூதர்கள் முன்னமே கட்டுப்பாடு செய்திருந்தபடியினால அவங்க தெரியாது, அவன் வளர்ந்திருக்கிறான் தானே, அவனுடைய கேளுங்கன்னு சொல்லி எஸ்கேப் ஆகிட்டாங்க பெற்றோர்கள். இந்த இடத்துல பிசாசு செய்கிற வேலை இதுதான் பிரியமானவர்களே. இயேசு அற்புதம் செய்கிறார், ஓகே. மருத்துவம் எழுப்பிட்டாரா, ஜீசஸ் அற்புதம் செய்கிறார், ஓகே, செய்ய சூப்பர் சூப்பர், ஓகே. ஆனால் அந்த இயேசுதான் கிறிஸ்து என்று யாரும் அறிக்கை பண்ணக்கூடாது என்ற சட்டம் இருக்கிறது பிரியமானவர்களே. இதுதான் பிசாசனுடைய காரியம். கர்த்தராகிய இயேசு என்னுடைய மேசியா, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பாவத்தை சுமந்து தீர்த்த தேவ ஆட்டுக்குட்டி, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னுடைய விடுதலை நாயகன். என்ன செய்யக்கூடாது? அறிக்கை செய்யக்கூடாது. ஆனால் இயேசு கிறிஸ்துவின் படத்தை வச்சு யாரும் கும்பிடலாம், அது பிசாசனுடைய காரியம். ஆனால் இயேசுதான் மேசியா, அவர் மூலம்தான் நாங்கள் பிதாவிடத்திலே போகலாம், அவர் அதற்காகத்தான் பூமிக்கு வந்தவர் என்ற சத்தியங்களை யாரும் பேசக்கூடாது. பேசினால் சபை ஆலயம் உங்கள் ஏழாம் நாள் ஏழாவது சபை, எட்டாவது சபை, 10வது சபை, எவ்வளவு தேவனுடைய ராஜ்யத்தை கீழ்த்தரமாக பேச முடியுமோ பிசாசு அப்படி அவமானப்படுத்தி யாரும் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே வர முடியாதபடி பிசாசு தடை செய்து கொண்டிருக்கும். இதுதான் அவர்களுடைய நோக்கம். யூதர்களுடைய நோக்கமும் அதுதான். இயேசு சுகப்படுத்தினார் என்று பேசுங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் அவர்தான் தேவனால் அனுப்பப்படுகின்ற கிறிஸ்துவாகிய மெசியா என்பது சொல்லக்கூடாது. தேவஜனமே, நானும் நீங்களும் இயேசு சொன்ன மாதிரி இப்படியான சிலைகளையும் சுரூபங்களையும் படங்களையும் வைத்து வணங்கக்கூடாது பிரியமானவர்களே. இயேசு கிறிஸ்து சொன்னார், ஆவியோடும் உண்மையோடும் பிதாவை தொழுது கொள்கின்ற காலம் வரும் என்று சொல்லி, நானும் நீங்களும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு சுத்திகரிக்கப்பட்ட பிள்ளைகளாக பரிசுத்தமுள்ள தேவனை ஆராதிக்கும்படி ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும் காலம் வரும் என்று ஆண்டவர் சொல்லி இருக்கிறார் பிரியமானவர்களே. இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்ற காரியம் மத்தேயு 10:32-33 கவனிப்போம்.
மனுஷர் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக அறிக்கை பண்ணுவேன். மனுஷர் முன்பாக என்னை மறுதலிக்கிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக மறுதலிப்பேன்.
இயேசு கிறிஸ்துனுடைய காரியம் பாருங்க, தெளிவாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறார்.
மனுஷர் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ. பாருங்க, பிறவியிலேயே குருடன், அவனுக்கு சுகம் கிடைச்சிருக்கிறது. பெற்றோர்கள் இயேசு கிறிஸ்து தான் சுகம் கொடுத்தார் என்று சொல்லக்கூடாதுன்னு சட்டம், அதனால தெரியாதுன்னு சொல்றாங்க. தேவ ஜனமே, நானும் நீங்களும் இயேசுவை நம்முடைய சொந்த இரட்சகர் என்று அறிக்கை பண்ண வேண்டும். பிரியமானவர்களே, நானும் நீங்களும் சொல்ல வேண்டும், இயேசுவால் அல்லாமல் யாரும் பரமபிதாவிடத்திலே செல்ல முடியாது என்று சொல்ல வேண்டும். பிரியமானவர்களே, மனுஷர் முன்பாக என்னை மறுதலிக்கிறவன் எவனோ. இயேசுவுக்காக யாராவது வெட்கப்படலுமா? இயேசுவின் பேரை சொல்றதுக்காக யாராவது வெட்கப்படலுமா? ஒரு நாளும் வெட்கப்படக்கூடாது. ஆண்டவருடைய சமூகத்திலே இயேசுவுக்காக எத்தனை பேர் இரத்த சாட்சியாக மரித்துக் கொண்டிருக்கிறார்கள், இன்றைக்கும் சிறையிலே இருக்கிறார்கள். பிரியமானவர்களே, மிக ஜாக்கிரதையாய் கவனமாய் இருக்க வேண்டும். என் பிதாவின் முன்பாக மறுதளிப்பேன். ஒரு நாளும் மனுஷர்களுக்கு முன்பாக நாங்கள் சேர்ச்சுக்கு போறோம், நாங்கள்லாம் நீங்கள் சொல்ற அல்லேலூயா கூட்டம், நாங்கள்லாம் நீங்க சொல்ற ஏழாம் சபை, நாங்கள்லாம் நீங்க சொல்ற கேவலமான சபை, பரவாயில்லை. ஆனால் நாங்கள் ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறோம். அறிக்கை பண்ணுவோம். பிரியமானவர்களே, மனுஷர்கள் இன்னும் உங்களை பார்த்து சொல்லிவிட்டு போகலாம், ஆனால் நானும் நீங்களும் அறிக்கை பண்ணணும். இயேசுவை மறுதளித்த எல்லாரும் நரகத்துக்கு போவார்கள். காரணம் என்னென்று சொன்னால், இந்த இடத்திலே பரலோக தேவனிடத்திலே இயேசு மூலம் மாத்திரம்தான் செல்ல முடியும். அவரை மறுதளித்தால் இயேசு ஸ்டேட்மெண்ட் தந்திருக்கிறார், தெரியாது என்று சொல்லுவேன் என்று சொல்லிட்டார். வாசிப்போம் 1 யோவான் 4:2.
தேவ ஆவியை நீங்கள் எதனால் அறியலாம் என்றால், மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணுகிற எந்த ஆவியும் தேவனால் உண்டாயிருக்கிறது.
தேவஜனமே, ஒரு மனுஷனுக்குள்ள தேவ ஆவி உண்டாயிருக்கிறது என்று எப்படி நாங்கள் அறியலாம் என்றால், நீங்கள் எதனால் அறியலாம் என்றால், மாமிசத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணுகிற எந்த ஆவியும் தேவனால் உண்டாயிருக்கிறது. கரங்களை தட்டி பரிசுத்த ஆவியானவரை மகிமைப்படுத்துவோமா? ஆமென். கர்த்தராகிய இயேசு என்னுடைய தேவன், என்னுடைய இரட்சகர், என்னுடைய பாவங்களை மன்னிக்கிறவர் என்று நாங்கள் எவ்வாறு அறிக்கை பண்ண முடியும் என்றால், பரிசுத்த ஆவியினால் மாத்திரம்தான் அறிக்கை பண்ண முடியும். பரிசுத்த ஆவியானவருடைய உதவி இல்லாமல் யாரும் இயேசுவை கர்த்தர் என்று அறிக்கை பண்ண முடியாது. பிரியமானவர்களே, நானும் நீங்களும் எவ்வளவு பெரிய பிரமாண்டமான ஊழியங்களை செய்தும் இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தை நம்முடைய குடும்பங்கள் மத்தியிலே, உறவுகள் மத்தியிலே, நண்பர்கள் மத்தியிலே, வேலை தளங்களிலே அறிக்கை பண்ண மறுதளிப்போமாய் இருந்தால் நாங்கள் வேறு ஆவியை பெற்றவர்கள் என்று இங்கு சொல்லப்படுகிறது. தேவ ஆவியை நீங்கள் எதனால் அறியலாம் என்றால், மாமிசத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணுகிற எந்த ஆவியும் தேவனால் உண்டாயிருக்கிறது.
தேவஜனமே, இதுதான் தேவ ஆவி, இதுதான் பரிசுத்த ஆவியானவர். இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணிக்கொண்டே இருப்பார். நானும் நீங்களும் எவ்வளவு அபிஷேகத்திலே நிரம்புகிறோமோ, எவ்வளவு அந்நிய பாஷைகளை பேசுகிறோமோ, எவ்வளவு தீர்க்க தரிசனங்களை பேசுகிறோமோ, அதற்கு பதிலாக நானும் நீங்களும் எப்பொழுதும் கிறிஸ்துவின் சிந்தையை தரித்த பிள்ளைகளாக, இயேசு கிறிஸ்துவின் சாட்சிகளாய் வாழ்கிற பிள்ளைகளாக இருந்தால் மாத்திரம்தான் நாங்கள் உண்மையான பரிசுத்த ஆவியிலே நிரப்பப்பட்டவர்கள் என்பதை அடையாளம் காண முடியும். பிரியமானவர்களே, போலிக்கு அபிஷேகத்திலே நிரம்பி, போலிக்கு அந்நிய பாஷைகளை பேசி, போலிக்கு போய் தீர்க்க தரிசனங்களை சொல்லி இப்படியெல்லாம் ஊழியங்களை செய்துவிட்டு உண்மையான இயேசு கிறிஸ்துவினுடைய சிந்தை, உண்மையான இயேசு கிறிஸ்துடைய சாட்சியாய் வாழாவிட்டால் பரிசுத்த ஆவியிலே நிரப்பப்பட்டவர்கள் கிடையாது. பிரியமானவர்களே, நானும் நீங்களும் தேவ ஆவியினால் நிரப்பப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். பரிசுத்த ஆவியிலே நிரப்பப்பட்டால் நாங்கள் இயேசுவினுடைய சிந்தை உடையவர்களாய், அவருக்கு சாட்சி உடையவர்களாய் இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் நாங்கள் வேறு ஆவியை உடையவர்கள். மறக்கக்கூடாது. நானும் நீங்களும் ஒரு நாளும் இயேசுவை மறுதலிக்க கூடாது. எப்பொழுதுமே எங்களுடைய வாழ்க்கையிலே பல சந்தர்ப்பங்கள் வந்து கொண்டே இருக்கும். இயேசுவை மறுதலிக்கிறதுக்கு, இயேசுவை நாங்கள் அறிக்கை பண்ணுகிறதுக்கு வெட்கப்படக்கூடாது. எங்களுடைய வாழ்க்கையில் பல மனிதர்களை நாங்கள் அன்றாடம் சந்திக்கிறோம். எங்களுடைய சாட்சி வாழ்க்கையினாலே நாங்கள் யாருடைய பிள்ளைகள் என்பதை அடையாளம் காட்ட வேண்டும். எங்களுடைய சிறைச்சாலையில சொன்னாங்க, நீங்க எல்லாம் ஜெபம் பண்ணலாம், பாட்டு படிக்கலாம், துதிக்கலாம், ஆராதிக்கலாம், ஆனால் இயேசுவின் ஒரு படத்தை வச்சுட்டு செய்யுங்க. ஆனால் ஒன்றும் ஒரு படமும் இல்லாமல், ஒன்றுமே அடையாளம் இல்லாமல் நீங்கள் கூடியிருந்து நீங்கள் ஜெபம் பண்ணக்கூடாது என்று சொன்னார்கள். இதுதான் எல்லாருக்கும் தலைவலியை கொண்டு வர விஷயம். தேவையானே, ஒரு நாளும் நாங்கள் இயேசு கிறிஸ்து சொன்னதற்கு நாங்கள் மாற்றி நாங்கள் எதுவும் செய்யக்கூடாது. ஆவியோடும் உண்மையோடும் பரிசுத்த ஆவியோடும் உள்ளத்திலே உண்மையாக நாங்கள் தேவனை ஆராதிக்க வேண்டும் என்பதை மறந்து போகக்கூடாது. பரிசுத்த ஆவியானவருடைய சத்திய ஆவியானவர் இல்லாவிட்டால் வேதத்தை புரிந்து கொள்ள முடியாது, சபையை கூட நடத்த முடியாது. ஏனென்றால் இயேசு கிறிஸ்து சபைக்கு யாரை கொடுத்தார்? பரிசுத்த ஆவியானவரை கொடுத்தார். உயிர் தெழுந்தவுடன் வந்து ஊதி, தம்முடைய வாயினாலே ஊதி அவர் அவர்களுக்கு ஜீவனை கொடுத்தார் என்று பார்க்கிறோம். ஆதாமை ஆண்டவர் எடுத்து ஒரு பிடி மண்ணை எடுத்து தம்முடைய ஜீவ சுவாசத்தை கொடுத்த பொழுது அவன் ஜீவ ஆத்மாவானான் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அவருடைய சுவாசத்தை கொடுத்த பொழுது புதிய ஆத்துமா உண்டாகிறதை நாங்கள் பார்க்கிறோம். அதுதான் இயேசு கிறிஸ்து ஜீவனோடு எழுந்து வந்து உயிரோடு எழுந்தவராக மரணத்தை அவர் ஜெயித்தவராக, பிசாசின் தலையை நசுக்கிறவராக, வெற்றி வீரனாக அவர்கள் மத்தியிலே அவர் வந்த பொழுது அவர் பரிசுத்த ஆவியை ஊதி பெற்றுக் கொள்ளுங்கள் என்று சொன்னார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, உலர்ந்த எலும்புகள் உயிரடைந்தன என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். தேவஜனமே, நானும் நீங்களும் பரிசுத்த ஆவியானவரிலே வாஞ்சை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். சத்தியத்தை கற்றுக்கொள்கிறதிலே அதிகமாக நேரத்தை செலுத்த வேண்டும். பிரியமானவர்களே, அபிஷேகத்திலே நிரம்பி உண்மையாய் ஆவியோடும் உண்மையோடும் நாங்கள் தேவனை ஆராதிக்க வேண்டும். உண்மை என்றால் வீட்டு பக்கம் போலி, நானும் நீங்களும் போலியாக ஆராதனை செய்யக்கூடாது. அப்படி என்றால் நாங்கள் உண்மையாகவே வாழ வேண்டும், தேவனுக்கு பிரியமாய் உண்மையாகவே பரிசுத்த ஆவியிலே நிரப்பப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும். அதனால் தான் யோவான் ஸ்நானகன் தெளிவாக சொல்லுகிறார், இவர் உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி, அதை அடையாளப்படுத்தினவர் பரிசுத்த ஆவியானவர் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அதனாலே பகுத்தறிவு உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அது ஒரு வரம் 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. பகுத்தறிய வேண்டும். இது என்ன ஆவியுடையவர்கள், பரிசுத்த ஆவியிலே நிரப்பப்பட்டவர்கள் எப்பொழுதும் இயேசுவை அறிக்கை பண்ணுகிறவர்களாக இருப்பார்கள், இயேசுவை சுமக்கிறவர்களாக இருப்பார்கள், கிறிஸ்துவின் சிந்தையை தரித்தவர்களாக இருப்பார்கள். பிரியமானவர்களே, மிச்சம் எல்லாம் போலி போலி போலி. பரிசுத்த ஆவியானவரை இனிமேல் யாரும் அசட்டை பண்ணக்கூடாது. நானும் நீங்களும் பலப்பட வேண்டும். கவனிப்போம். 2 யோவான் 1:7
மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணாத அநேக வஞ்சகர் உலகத்திலே தோன்றியிருக்கிறார்கள். இப்படிப்பட்டவனே வஞ்சகனும் அந்தி கிறிஸ்துவுமாய் இருக்கிறான்.
இடத்துல நாங்கள் பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்துவை நாங்கள் அறிக்கை பண்ணாவிட்டால் எந்த லிஸ்டில் சேர்க்கப்படுறோம்? வஞ்சிக்கப்படுகிற கூட்டத்தில் சேர்க்கப்படும். வந்தாங்க, எங்களை விட நின்றாங்க, ஞாயிற்றுக்கிழமை சேர்ச்சுக்கு வர இல்லை, கடற்கரைக்கு போனாங்க. இல்லை 7-8 வருஷம் அதுக்கு பிறகு இல்லை விட நான் சேர்க்க இல்லை, கூப்பிட இல்லை. காரணம் வந்து, ஒன்று, நாங்கள் இயேசுவை பற்றி சொல்லுவோம், எங்களோட வீட்டை வந்தால் தண்ணி அடிக்கலாது, சிகரெட் குடிக்கலாம். இது எல்லாருக்கும் தான். நண்பர்கள் வந்தாங்கன்னா, உறவினர் வந்தாங்கன்னா எல்லாம் ஒன்று. இயேசுவுக்காக பைபிள் நாங்கள் அங்கே போனோம், அவையில வீட்டை போவோம், எல்லாம் தங்குவோம், ஆனால் ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போய்விடுவோம். இதுதான் விஷயம். இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ண விட்டால் நானும் நீங்களும் வஞ்சிக்கப்படுகிற லிஸ்டில் தான் சேர்க்கப்படுவோம். சொந்த பந்த நண்பர்கள், என்னுடைய வேலைத்தில் ஹோட்டலில் வேலை செய்யல பெரிய செஃபில் இருந்து எல்லாருக்கும் தெரியும், நான் ஒருவர் மாத்திரம்தான் சொல்லுவாங்க பைபிள்காரன் போகிறோம். ஆனால் அவங்க பைபிளில் உள்ள விளக்கங்களை பவுசைகள் எல்லாரும் பெரியார்கள் இருந்து என்னோட கேட்பாங்க. நான் எனக்கு தெரிஞ்ச லொச்சில் வேலை செய்கிற பொது ஆரம்பத்தில் விளங்கப்படுத்துவேன். இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ண வேணும்.
அநேக வஞ்சகர் உலகத்திலே தோன்றி இருக்கிறார்கள். இயேசுவை அறிக்கை பண்ணாட்டி வஞ்சகர்கள். இப்படிப்பட்டவனே வஞ்சகனும். பேர் அந்த கிறிஸ்துவை தேட வேணுமா? இயேசு இயேசு என்று தெரிஞ்சு கொண்டு இயேசுவை அறிக்கை பண்ணாட்டி, மனுஷர்களுக்கு முன்பாக அறிக்கை பண்ணாட்டில் அவர் யாரை மறுதளிப்பேனோ பிதாவை மறுதளிப்பார். புள்ளியை கொண்டு தெரியக்கூடாது. நாங்கள் 50,000 பேருக்கு கூட்டம் வச்சு சுவிசேஷம் அறிவிக்க போவோம்னு சொல்லக்கூடாது. நீங்கள் சொந்த வீட்டில் நடக்கிற பாட்டியில இயேசுவை அறிவிக்க நீங்கள் மறுதளிச்சீங்களா இருந்தால் 50,000 இல்லை 50 லட்சம் பேரை சேர்த்து கூட்டம் கூட்டி என்ன பிரயோசனம்? இயேசுவை அறிக்கை பண்ணுகிறது தான் தேவ ஆவியானவர். அந்த இடத்துல அறிக்கை பண்ணாமல் எஸ்கேப் ஆனோமா இருந்தால் எங்களுக்குள்ள உண்மையில தேவ ஆவியானவர் இல்லை. பிரியமானவர்களே, சின்ன சின்ன விஷயங்களையும் இந்த பூமியில எவ்வளவு நாட்கள் நாங்கள் வாழ்வோம் என்று எங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் தேவனுடைய ஆவியானவர் தந்த இந்த கிருபையை நாங்கள் வெளியிலே சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். வாசிப்போம், பிள்ளைகளை வர சொல்லுவோம். அப்போஸ்தலர் 2:8.
பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார்.
பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் அந்நிய பாஷையிலே நிரம்பி கதிரைகளை எல்லாம் பின்னுக்கு எடுத்து வச்சு எல்லாரும் கூத்தாடி உங்களை பிடிக்கிறதுக்கு 50 பேர் ஓடி திரிஞ்சு இருக்குதா? நோ. பரிசுத்த ஆவியானவர் வரும் பொழுது நாங்கள் பலனடைய வேண்டும். விசுவாசத்திலே பலனடைய வேண்டும், நம்பிக்கையிலே பலனடைய வேண்டும், ஆத்மாவிலே பலனடைய வேண்டும். நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் இயேசுவுக்கு சாட்சிகளாய் இருக்க வேண்டும். வாசிப்போம் நிறைவாக.
அவர்கள் ஜெபம் பண்ணின போது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது. அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு தேவ வசனத்தை தைரியமாக சொன்னார்கள்.
தேவ ஜனமே, பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டால் இயேசு கிறிஸ்துவை பற்றிய சுவிசேஷத்தை ஜனங்கள் அறிவித்துக் கொண்டே இருப்பார்கள். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென். பரிசுத்த ஆவியானவரால் நாங்கள் நிரப்பப்படாவிட்டால் அப்படியே எல்லாரும் கண்டு எஸ்கேப் ஆகி ஹலோ ஹலோ டிஸ்கோ பாட்டையும் போட்டு நாங்கள் சிரிச்சு கொண்டிருக்கோம். தேவ ஜனமே, பரிசுத்த ஆவி உண்மையில் எங்களுக்குள்ள இருக்குமா இருந்தால் இயேசுவை நாங்கள் எல்லாருக்கும் சொல்லிக் கொண்டே இருப்போம். இதுதான் சத்தியம். எப்படி சொல்லுவோம்? அப்படியே மெதுவாக போய் அப்படியே பயந்து பயந்து எங்க சொந்த சகோதரங்களுக்கு சொல்றோம், தைரியமாய் சொன்னார். இதுதான் கடைசி காலம். நரகத்துக்கு போக போறியா, பரலோகத்துக்கு போக போறியா? இயேசு உனக்காகத்தான் மரித்தார், எனக்காகத்தான் மரித்தார் என்று அறிக்கை பண்ண வேணும். யோவான் ஸ்நானகன் அவ்வளவு ஜனக்கூட்டத்துக்கும் சொன்னார், எல்லாருடைய பாவங்களையும் சுமந்து தீர்க்கிறேன், உங்கள் எல்லாரும் என்று உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிறேன் தேவ ஆட்டுக்குட்டி என்று அவர் சொன்னார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே நாங்கள் எழுந்து நிற்போம். ஒரு நாளும் பரிசுத்த ஆவியானவரை நாங்கள் மறுதலிக்க பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள்ளே இருப்பாராய் இருந்தால் அவர் இயேசுவை மறுதலிக்க மாட்டார். இயேசுவை நாங்கள் அறிக்கை பண்ண அறிக்கை பண்ண ஆவியானவர் எங்களுக்கு தம்முடைய கிருபை வரங்களை தந்து கொண்டே இருப்பார். ஆகவே நாங்கள் மறக்காமல் பரிசுத்த ஆவியானவருக்காக இந்த ஒரு நிமிஷம் எல்லாரும் நாங்கள் ஆயத்தமாவோம். ஆண்டவருடைய சமூகத்தில் எல்லாரும் எழுந்து நிற்போம். கண்களை மூடி ஒரு விச கேளுங்க, பரிசுத்த ஆவியானவரை என்னை நிரப்புங்கப்பா. இனிமேல் நான் வெட்கப்பட மாட்டேன், யாரையும் பார்த்து கொண்டிருக்க மாட்டேன், யாருக்கு முன்பாகவும் வெட்கப்பட மாட்டேன். என்னுடைய சொந்தம் பந்த நண்பர்கள் கூட்டம் எப்படி வந்தாலும் நான் இயேசுவினுடைய பிள்ளை, நான் சேர்ச்சுக்கு போறேன், நான் என்னை இயேசு விடுதலையாக்கினார், எனக்கு இன்னென்ன நன்மைகளை ஆண்டவர் செய்தார், என்னுடைய பாவங்களை மன்னித்தார், எனக்கு இந்த வியாதியிலே இருந்து சுகம் தந்தார் என்று நான் இயேசுவின் நாமம் மகிமைப்படத்தக்கதாய் நான் அறிக்கை செய்ய போகிறேன். பரிசுத்த ஆவியானவரே, என்னை இன்னும் நிரப்புங்க. வேதத்தில் உள்ள சத்தியங்களை இன்னும் கற்றுக்கொள்ள விரும்புகிறேன். இன்னும் அநேக ஜனங்களுக்கு இயேசுவை அறிக்கை பண்ண விரும்புகிறேன். எனக்கு உதவி செய்யுங்க, எனக்கு உதவி செய்யுங்க என்று கேளுங்க. பரிசுத்த ஆவியானவர் இப்பொழுது உங்களை நிரப்ப அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். பிதாவானவர் உங்களை நன்மையினால் நிரப்ப உண்மை உள்ளவராய் இருக்கிறார். கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆவியானவரால் உங்களை நிரப்ப பிதாவானவர் விரும்புகிறார். எல்லாரும் கண்களை மூடி, ஓ கடைசி நாட்களிலே மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்ன ஆவியானவரை இப்பொழுது எங்கள் ஒவ்வொருவர் மேலும் ஊற்ற ஆண்டவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, எங்கள் ஒவ்வொருவரை நிரப்ப உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அந்நிய நுகங்கள் முறிந்து போகிறபடியால் நன்றி அப்பா. வியாதிகள் மறைந்து போகிறபடியால் நன்றி. பலவீனங்கள் மறைந்து போகிறபடியால் நன்றி. பிசாசின் கட்டுகள் உடைக்கப்படுகிறபடியால் நன்றி. தேவ சமாதானம் பெருகுகிறபடியால் நன்றி. நம்பிக்கை உண்டாகிறபடியால் நன்றி ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய அன்பின் ஆவியினால் நிரப்புகிறபடியால் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினால் நல்ல பிதாவே, ஆமென்.
வந்து பாருங்கள்.
ஆசீர்வாதம் நிரம்பி வழிந்தோடும்.
Come and see.
நம் கண்ணீர் யாவையும் இயேசு துடைத்திடுவார். என்னுடைய தேவன் எழுந்தருள்வார்.
Jeh Mission Church, Mooshüslistrasse 32, 6032 Emmen, Luzern.
அல்லேலூயா அல்லேலூயா அவருக்கே மகிமை. அல்லேலூயா அல்லேலூயா அவருக்கே கனமும். அல்லேலூயா அல்லேலூயா அவருக்கே துதிகள். அல்லேலூயா அல்லேலூயா அவருக்கே புகழ்ச்சி.
என்னுடைய தேவன் எழுந்தருள்வார். எனக்காக யுத்தம் பண்ணுவார். என்னுடைய தேவன் எழுந்தருள்வார், எனக்காக யுத்தம் பண்ணுவார்.